Enoch, எங்களுக்காக தேவனிடம் பரிந்து பேசுங்கள்.
மனிதருக்காக தூதர்கள் மத்தியஸ்தம் செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் மனிதரால் மத்தியஸ்தம் கேட்கிறீர்கள். உங்களுக்கு மன்னிப்பு இல்லை.
ஏனோக்கு புத்தகம் பைபிளின் மிகவும் பழமையான அபோக்ரிஃபா நூல்களில் ஒன்று. இதன் தொடக்கத்தில் வானத்தில் இருந்த தூதர்களில் சிலர் Watchers பூமிக்கு இறங்கினார்கள். அவர்கள் மனித பெண்களை விரும்பி அவர்களுடன் சங்கமித்தார்கள். இதனால் பிறந்தவர்கள் Nephilim என்னும் மிகப்பெரிய ராட்சசர்கள். ஆதியாகமத்தில் ஒரு மர்ம வசனம் சொல்கிறது, தேவகுமாரர் மனித பெண்களை பார்த்து அவர்களை கொண்டனர். அப்போது ராட்சசர் பிறந்தார்கள். ஆனால் அந்த வசனத்திற்கு பின்னால் என்ன நடந்தது? இந்த கேள்விக்கான பதிலை தரும் புத்தகம்தான் ஏனோக்கு புத்தகம். அப்பொழுது இருநூறு வாச்சர்கள் எனப்படும் தூதர்கள் மனித பெண்களை கண்டு ஆசைப்படினார்கள். அவர்களின் தலைவன் சம்யாசா, நாமெல்லாம் ஒன்றாய் சத்தியம் பண்ணுவோம், இல்லையெனில் நான் மட்டும் பாவத்தில் விழுந்து விடுவேன் என்றார். அவர்கள் Hermon மலையில் இறங்கி மனித பெண்களை கொண்டார்கள். இதனால் பிறந்தவர்கள் Nephilim, பெரிய பிரமாண்ட ராட்சசர். இந்த ராட்சசர்கள் மனிதர்களையும் பூமியில் இருக்கும் உயிர்களையும் தின்றனர். பூமியின் குரல் வானத்தை அடைந்தது. Watchers மனிதர்களுக்கு தடை செய்யப்பட்ட ஞானங்களை கற்றுக் கொடுத்தார்கள். அசாசேல் ஆயுதங்களை, அலங்காரங்களை, மேக்கப் கற்றுக் கொடுத்தான். சம்யாசா மந்திரங்களை கற்றுக் கொடுத்தான். மற்றவர்கள் ஜோதிடம், நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் ஆகியவற்றின் ரகசியங்களை வெளிப்படுத்தினர். இதனால் பாவம் பெருகியது. வன்முறை பூமியை நிரப்பியது. மனிதன் முற்றிலும் கெட்டுப்போனான். அப்பொழுது மகாதேவன் நான்கு பெரிய தூதர்களை அனுப்பினார். உரியேல் நோவாவிடம், வெள்ளம் வரப்போகிறது, நீ தற்காப்பு ஏற்பாடு செய் என்று சொன்னார். ரஃபேல் அசாச்சேலை பாலைவன குழியிலே கட்டி எறிந்தார். கப்ரியேல் ராட்சசர்கள் ஒருவரையொருவர் அழித்துக் கொள்ள வைத்தார். மிகாயேல் சம்யாசா மற்றும் கூட்டத்தை எழுபது தலைமுறைகள் முடிய கட்டுப்பாட்டில் வைத்தார். இவ்வாறு வானத்திலிருந்து விழுந்த தூதர்களுக்கு மன்னிப்பு இல்லை. அவர்களால் பிறந்த ராட்சசர்கள் அழிந்த பின் அவர்களுடைய ஆவிகள் தீய ஆவிகளாய் பூமியிலே அலைந்து கொண்டிருக்கின்றன. இந்த தீர்ப்பை Watchers கேட்டு நடுங்கினார்கள். அவர்கள் ஏனோக்கிடம் வந்து, நீ எங்களுக்காக விண்ணப்பம் செய்ய முடியுமா என்று கேட்டனர். ஆனால் கடவுளின் பதில் கடுமையானது. மனிதருக்காக தூதர்கள் மத்தியஸ்தம் செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் மனிதரால் மத்தியஸ்தம் கேட்கிறீர்கள், உங்களுக்கு மன்னிப்பு இல்லை. இதுதான் தேவன் அளித்த முதல் எச்சரிக்கை. இந்நூலை பற்றி பைபிள் சாட்சி கொடுக்கிறது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை, ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு வரை, யூதா முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், எபிரேயர் பதினொன்று ஐந்து, மேலும் மத்தேயு, பேதுரு போன்ற நூல்களிலும் சுட்டி காட்டலாம். இந்த ஏனோக்கு தான் மோசேவாக வந்தார். ஏனோக்கு தீர்க்க தரிசனமும் மோசேவின் தீர்க்க தரிசனமும் ஒன்றாக இருக்கும். ஒரு கொரிந்தியர் பதினைந்து ஐம்பது வசனத்தை பாருங்கள். மாம்சமும் இரத்தமும் தேவனுடன் வசிக்க முடியாது. அபாகரிப்பா நூல்கள், பைபிள் மற்றும் ஈரா இவைகளை ஆராய்ந்தால்தான் நமக்கு அந்தி கிறிஸ்து பற்றியும் மிருகத்தின் மேல் அமர்ந்திருக்கின்ற ஸ்திரீயை பற்றியும் தெரியும். இந்நூல் எத்தியோப்பிய கீஸ் மொழியில் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்புதான் டெட் சீ யில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நூலில் தமிழ் மொழியின் தாக்கம் அதிகமாக உள்ளது என ஆர்கியாலஜிஸ்ட் கூறுகின்றனர். இந்நூல் ஆர்த்தோடக்ஸ் மற்றும் எத்தியோப்பியன் ஆர்த்தோடக்ஸ் அவர்களது பைபிளில் இன்னும் கூட பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் என்னுடன் இணைந்திருங்கள். பாகம் இரண்டு விரைவில் வரும். இந்நூல் பைபிளில் இல்லை, ஆனால் நம்மிடம் ஒரு கேள்வி கேட்கிறது. உங்கள் விசுவாசம் தைரியம் யார் மேல் இருக்கிறது? ஒரே தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பிறருக்கு பகிருங்கள். நன்றி.